Hello and வணக்கம். This is your Travel Architect from Canada. Welcome to another new and an exciting content on America's favorite game.
மறந்துட்டியா?
Canada's favourite game தாங்க சொல்லணும், அதுதான் ICE hockey. நமக்கு எப்படி கிரிக்கெட்டோ அதே மாதிரி தாங்க இவங்களுக்கு ICE hockey. சும்மா பொடுசுல இருந்து பெருசு வரைக்கும் அப்படியே வெறி பிடிச்சி பார்க்கக்கூடிய ஒரு கேம் தான் இது. அண்ட் கேமும் கொஞ்சம் வெறி பிடிச்ச மாதிரி தாங்க ஆடுறாங்க. கே எஸ் ரவிக்குமார் சார் படம் மாதிரி இங்கே சென்டிமெண்ட் இருக்கும், ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்கும், அப்புறம் கொஞ்சம் க்யூட்டான மூமெண்ட்ஸ் கூட இருக்குங்க. ரிங்குக்குள்ள சண்டை நிறையாவே இருக்குங்க. அப்படி ஒரு கேமை தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ் நான் உங்களுக்கு காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
है अपना दिल तो आवारा, न जाने किस पे आएगा। है अपना दिल तो।
ஃபர்ஸ்ட் டிக்கெட் வாங்கின கதையை பத்தி உங்களுக்கு சொல்றேன். எங்க ஆஃபீஸ்ல வார வாரம் லாட்ரி நடத்தி இந்த ஐஸ் ஹாக்கிக்கு டிக்கெட் கொடுப்பாங்க. நானே கண்டென்ட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்தேங்க. அப்போ பார்த்து குலுக்கல்ல இந்த டிக்கெட் கிடைச்சது.
அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
எங்க ஆஃபீஸில் கொடுக்குற டிக்கெட்ஸ் எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியருங்க. டெலஸ் கிளப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிளப்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல better views and better merchandise and ஃபுட்ஸும் நல்லா இருக்குங்க. கிட்டத்தட்ட எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் எனக்கு கிடைச்ச சீட்டை பாருங்கள், almost close to the ground. And இந்த மாதிரி சீட்லாம் பிளே ஆஃப் டைமில் seven hundred to thousand dollars வரைக்கும் போகுங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் டாலர் வரைக்கும் கூட போகும். சரி, நம்ம இப்போ கிரவுண்டுக்குள்ளே போவோம். இதுதான் எங்கள் ஊரில் இருக்கிற பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆடிட்டோரியம். இது இல்லாமல் கான்சர்ட்ஸ், டபிள்யூ டபிள்யூஇ கூட இங்கே தாங்க நடக்கும். நான் அடுத்து உங்களை அதுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். உள்ளே போன உடனே ஆடிட்டோரியத்தில் மெர்ச்சன்டைஸ் கடை இருந்துச்சுங்க. அதாவது பிளேயரோட ஜெர்சி, ஃப்ளாக்ஸு அண்ட் எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் கேப்ஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதில் எதுவும் ஏழாம் நம்பர் ஜெர்சி இருக்கான்னு பார்த்தேன். சாரி, யாருமே ஏழாம் நம்பர் இல்லை. சரி, லேட் ஆயிடுச்சு, வாங்க கேட்டை நோக்கி போகலாம். இது ஒரு பெரிய ஆடிட்டோரியம். போகிற வழியெல்லாம் ஆஸ் யூஷுவல் நிறைய சாப்பிட்ற ஐட்டம் இருந்துச்சு. இந்த ஸ்போர்ட்ஸுக்கு பியர் அலௌடுங்க. இன்ஃபேக்ட் நமக்கு பிரியாணிக்கு எப்படி தால்ச்சாவோ அதே மாதிரி இவங்களுக்கு ஐஸ் ஹாக்கினா பியர் இருந்தே ஆகணும். அண்ட் அதுக்கு தான் அவங்க மெயினாக இங்கே வராங்க. ஃப்ரைடே ஈவினிங் ஆர் வீக்கெண்ட்னா நமக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் அண்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு ட்ரிங்க்ஸ்னு அவங்க வாழ்க்கையை மஜாவை தாங்க வாழ்கிறாங்க. நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நொறுக்கு தீனி வாங்கியாச்சு. சாரி பாஸ், நான் பியர் வாங்கல. மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. ஆல்ரைட், வாங்க கேமுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற game Calgary Wranglers versus Ontario Reign. Calgary ராங்லர்ஸோட home ground தாங்க இது. அதாவது நான் இருக்கிற ஊர். ஃபர்ஸ்ட் ஆன்டாரியோ ரெயினோட சரி கனடாக்குள்ள ரெண்டு ஊருக்கு மேட்ச் நடக்குதுன்னு நினச்சா கேம் ஸ்டார்ட் பண்ணும்போது யூஸ்வலாக நேஷனல் ஆந்தம் பாடுவாங்க. திடீர்னு யூஎஸ் நேஷனல் ஆந்தம் பாடுது.
Oh, say, can you see by the dawn's early light?
அப்போதான் தெரிஞ்சு இது ஆன்டாரியோ யூஎஸ்ல இருக்குன்னு. யூஎஸ் நேஷனல் ஆந்தம் முடிஞ்சோடனே கனடா நேஷனல் ஆந்தம் பாடினாங்க.
ஓ கனடா, சாரிங்க, இந்த ஊருக்கு வந்து ரெண்டு வருஷம் தான் ஆச்சு. ஸோ ஆக்சுவலாக எனக்கு தெரியாது. ஆஸ் யூஷுவல் கூட்டத்தில் கோவிந்தா தான்.
ராஜா ராஜாதி ராஜனந்தர் ராஜா.
அண்ட் அதுக்கப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு திங்ஸ் நடந்துச்சு. ஆக்சுவலாக இதை வந்து இந்தியாவில் கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். அது என்னன்னு கேட்குறீங்க, வாங்க சொல்கிறேன். ஸோ இந்த கேம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே ஏழு பேர் வந்து ஏதோ பாடுறாங்க பார்த்தீங்களா? இவங்க ஆக்சுவலாக யாரு அப்படின்னா, இவங்க ஒவ்வொரு கனடாவில் இருக்கிற பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க. ஏன் இந்த மேட்சுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டேடியம் கட்டியிருக்க இடம் இதுக்கு முன்னாடி இந்த பழங்குடியினர் வாழ்ந்த இடமாங்க. அவங்க கிட்ட இருந்து தான் கவர்மெண்ட் வாங்கியிருக்கு. அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த செரிமனி. பார்க்கவே செமையாக இருந்துச்சு. And most of the public gatherings or government கேதரிங்ஸில் இந்த மாதிரி செரிமனிஸ் கண்டிப்பாக நடக்கும். ஸோ கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. கேம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி சில ரூல்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொத்தம் மூணு பீரியடுங்க. ஒவ்வொரு பீரியடும் இருபது நிமிஷம் நடக்கும். இதுக்கு நடுவில் பவர் பிளேயும் உண்டு. அண்ட் ஒவ்வொரு பீரியட் முடிஞ்ச உடனே இருபது நிமிஷம் பிரேக்கும் இருக்குங்க. ஸோ ஆக மொத்தம் ரெண்டு மணி நேரம் ஆகிரும். இந்த பீரியடுக்குள்ளேயே சில நேரத்தில் ஃபவுலோ இதுவோ நடந்துச்சுன்னா ஃபேஸ் ஆஃப் சர்க்கிள் அப்படின்னு ஒன்று நடக்கும். கிட்டத்தட்ட ஃபுட்பாலில் ஃப்ரீ கிக் மாதிரிங்க. பிளேயர்ஸ்லாம் உள்ளே வந்துட்டாங்க. பிளாக் கலர் வந்து கனடா அண்ட் ஒயிட் கலர் வந்து அமெரிக்காங்க. கேம் ஸ்டார்ட் ஆகி ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குங்க. இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அவங்களோட ஸ்கேட்டிங் ஸ்கில்ஸுங்க. ஆனால் அது அவ்வளோ ஈஸியாக இல்லைங்க. ஸ்கேட்டிங் பண்ணிகிட்டே விளையாடணும். அண்ட் அவ்வளோ ஃபோர்ஸ் அண்ட் செம்ம ஸ்பீடாக கூட வராங்க. இங்கே பாருங்க, ஈச் டைம் இந்த கிளாஸில் வந்து மோதும் போது என்ன சவுண்ட் வரும் பாருங்க. இந்த ஸ்கில்லாம் சின்ன வயசுலேருந்து பழகணுங்க. அண்ட் கனடா மாதிரி ஊர்லால மட்டும்தான் இதை பண்ண முடியும். ஆறு மாதம் டு ஒம்பது மாதம் இங்கே ஸ்னோ தான். ஸோ மோஸ்ட் ஆஃப் the ஹவுஸில் இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் ரிங்கே கட்டி விளையாடுவாங்க, நம்ம ஊர் கபடி ரிங் மாதிரி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆகி கொஞ்ச நேரத்துலேயே அமெரிக்கா ஒரு கோல் போட்டுருச்சு. சத்தம் கூட வரலங்க. அது சரி, கனடாவில் வந்து விளையாடிட்டு அமெரிக்கா கோல் போட்டால் எப்படி கத்துவாங்க? ஆனால் மேட்ச் முழுக்க அவ்வளோ குழந்தைங்க ரேங்க்லர்ஸ்ன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு பின்னாடி ஒரு அக்கா காட்டு கட்டு கத்துனாங்க. ஒரு வழியாக ஃபர்ஸ்ட் பீரியட் முடிஞ்சிருச்சுங்க. அமெரிக்கா தான் லீடிங். ஆல்மோஸ்ட் பீரியட் ஒன்று முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இவங்க ஸ்கேட் பண்ண ஸ்பீடில் அந்த கிரவுண்டு ஃபுல்லாக டேமேஜ் ஆயிருக்கும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வர போகிறாங்க. அது எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணுறாங்கன்னு பாருங்க. அண்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, அதை கூட எவ்வளோ அழகாக ஸ்கேட்டிங்கில் சின்க்ரனஸாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. இவர் பாருங்க, அந்த கோல் போஸ்ட்டே தூக்கி எப்படி க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. ஓட்டை போட்டு வேக்யூம் கிளீனரை வச்சு க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. எப்படியும் ஒரு பத்து நிமிஷமாவது க்ளீன் பண்ணுவாருங்க இதை. இது இல்லாமல் நடுவில் எங்கேயாச்சும் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கையில் கொஞ்சம் ஐஸ் வச்சுட்டு அப்புறம் அங்கே போய் மேனுவலாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகே, க்ளீன் பண்ணிட்டு அவங்கெல்லாம் உள்ளே போயிட்டாங்க. அண்ட் நம்ம ரெஃபரிஸ் எல்லாம் வெளியே வந்து ஒரு ரவுண்ட் அடித்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பிளேயர்ஸ்க்காக வெயிட் பண்ணலாம். பீரியட் ஒன்னோட பிரேக் முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ பீரியட் டூக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. இப்போ இந்த கேம்ல நம்ம கண்டிப்பா ரெஃபரிஸா பாராட்டியே ஆகணுங்க. பிளேயர்ஸ்க்கு ஈக்குவலா இவங்களும் செம்ம ஸ்ட்ராங்கா இருக்காங்க. மிச்ச கேம்ஸ் மாதிரி தனியாவோ இல்ல கிரிக்கெட் மாதிரிலையும் இல்லைங்க. இவங்க கேம்குள்ளேயே தான் இருக்காங்க. அண்ட் இது ரொம்ப சின்ன ஸ்பேஸ். இதுக்குள்ள ஆல்ரெடி பன்னெண்டு பிளேயர்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. பத்தாக்குறைக்கு மூணு டு நாலு ரெஃபரிஸ் வேற சுத்திக்கிட்டே இருக்காங்க. சில நேரத்தில் அவங்களுக்கும் செம்மையா அடி விழுவுதுங்க.
சட்டை கிழிஞ்சிருக்கு.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய.
சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்கு?
இந்த ரெஃபரிஸ் பட்ட பாடெல்லாம் ஒரு வாட்டி பாருங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
என்னடா பேசிக்கிட்டே இருக்க, சண்டை காட்டுறேன்னு தானே ஃபர்ஸ்டில் சொன்னேன், இப்போ என்ன சண்டையே காட்ட மாட்டேங்கிற? நானும் உங்களை மாதிரி தாங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகி ஒரு சண்டை கூட வரலை. எப்போ வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட அமெரிக்கா மூணு கோல் போட்டுருச்சு. எங்கள் ஊருக்காரங்க எம்ஜிஆர் ஃபேன் போல இருக்கு, மூணு அடி வாங்கினதுக்கப்புறம் தான் கோவம் வந்து திருப்பி அடிப்பாங்க போல. அது வரைக்கும் அமைதியாக விளையாடிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் ஃபுல் ஆன் சண்டை மோடு தாங்க. ஒரு லோகேஷ் கனகராஜ் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சா? எனக்கு தெரிஞ்சு எந்த கேம்லையும் இப்படி அடிச்சுக்கிட்டு நான் பார்த்ததே இல்லைங்க. கிரிக்கெட்லாம் இப்படி சண்டை போட்டாங்கன்னா பெனால்ட்டி கண்டிப்பாக உண்டு. இங்கே பாருங்க, வெறும் ரெண்டு நிமிஷம் டைம் அவுட், அவ்வளோதான். அதுவும் சண்டை பெருசாக இருக்கணும். இந்த மாதிரி சின்ன சண்டைக்கு உட்கார கூட வைக்கல அவங்க. இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் பார்க்க போகிறோம். Welcome to குட்டி ICE HOCKEY. அண்ட் நீங்கள் இங்கே பார்க்குற குட்டி பிளேயர்ஸ் தான் இப்போ ரிங்கில் போய் விளையாட போகிறாங்க. அண்ட் இந்த பசங்களில் குட்டி பொண்ணுங்களும் உண்டு. உங்களால் யாருன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அண்ட் அந்த மாதிரி குட்டி பொண்ணுங்களுக்கும் அந்த அளவுக்கு இதில் ஸ்போர்ட்ஸில் இம்பார்ட்டன்ஸ் தராங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்கேட்டிங் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன மேக்ஸிமம் ஒரு ஆறு வயசு தான் இருக்கும். ஆஹா, ஒரு வழியாக ஒரு டீம் கோல் போட்டுருச்சுங்க. அண்ட் ஹோல் க்ரௌடும் செம்மையாக சியர் பண்ணாங்க. அவ்வளோதான், இந்த குட்டீஸ் கேம் முடிஞ்சாச்சு. அண்ட் அங்கே விளையாடின குட்டீஸை வந்து பாருங்க. அண்ட் இதுதான் அந்த கோல் போட்ட தம்பின்னு நினைக்கிறேன். இங்கே முடிஞ்சோடனே அங்கே ரிப்போர்ட்டர் பேட்டி எடுக்கிறாரு. அண்ட் அந்த ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? கனடா ஜெயிக்குமா அமெரிக்கா ஜெயிக்குமா, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பையன் கனடான்னாங்கிறான். பாவம் அந்த பையனுக்கு தெரியாது கனடா ஜீரோ அமெரிக்கா நாலு கோல் போட்டுருச்சுன்னு. ஓகே, ஒரு வழியா பீரியட் த்ரீ ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பட் பீரியட் த்ரீல இதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்றுமே நடக்கவே இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் கேல்கரி ரெண்டே ரெண்டு கோல் போட்டுச்சு. அப்புறம் அமெரிக்கா இன்னும் ரெண்டு கோல் போட்டுச்சு. மொத்தம் அவங்க ஆறு கோல். அண்ட் இதை பார்த்த கேல்கரி ஃபேன்ஸ் ரொம்பவே சோகமாயிட்டாங்க. டேய், நாங்களாம் சிஎஸ்கே ஃபேன்ரா, எத்தனை ஃபைனல்ஸில் இந்த மாதிரி தோத்துருக்கோம் தெரியுமா? நீங்கள் என்ன லீக் மேட்சுக்கே இந்த ஆள் அழுவுறீங்க, பிளாடி ராஸ்கல்ஸ். இதெல்லாம் விட கொடுமை, இப்போ தான் வேர்ல்டு கப் ஃபைனலே தோத்தோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை கொண்டு வர போகிறேன். நம்ம சேனலுக்கு இதுதான் ஜானர், இதான் நீஷன் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு எல்லாமே கண்டென்ட் தான். And it's all about bringing யூனிக்கான experience all the way from Canada to India. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. I will see in another video. Until then, signing off.